சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. பாவை விழியில் ராமாயணம்ங்கிற தலைப்பில் இன்றைக்கு 9வது பாசுரம். நவக்கிரகங்கள் 9, தானியங்கள் 9 நவதானியம் அப்படின்னு சொல்லுவோம். குபேரன் கிட்ட உள்ள நிதிகள் நவநிதிகள் அப்படின்னு அதை சொல்லுவோம். 9 வாசல்கள் கொண்ட ஒரு கோட்டை தான் நம்முடைய உடல். பிரகலாதன் சொன்னா நவவித பக்தியை சொன்னான். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இப்படின்னு அவன் நவவித பக்தியை சொன்னான்.
அடியன் டிடிடி ஆழ்வார் ப்ராஜெக்ட்டு ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
பகவத் ராமானுஜர் ஓ சரி
வேறு ஒன்றும் இல்லை, அது ஆடியன்ஸ் பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
வருவ, கொஞ்சம் நாழி ஆகும் வந்துருவா.
சரி, வரட்டும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரேன், நான் பேனர் எடுத்துட்டேன், பார்த்து.
சரி. ரத்தனங்கள் நவரத்னம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த நவரத்னம்ங்கிறதுக்கு நமக்கும் பெருமாளுக்கும் உள்ள உறவு, அதைத்தான் நவரத்தனம் சம்பந்தம் அப்படின்னு சொல்லப்படுறது. என்ன சம்பந்தம் நமக்கும் அவனுக்கும் உள்ள உறவு அப்படின்னா, அவன் பிதா, நம்மளாம் புத்திராள், பிதா புத்திர சம்பந்தம். அவன் ரட்சகன், அவனால் ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் நாமெல்லாம். மூன்றாவது உறவு, அவன்தான் நம்ம எல்லாருக்கும் பதி, நாம் எல்லாரும் அவனுக்கு பாரியை. பரமாத்மா தான் போக்தா, அதாவது நம்மெல்லாம் அவனுக்கு போகப் பொருள்னு அர்த்தம். அவன் ஞாத்தா, ஞாத்தா அப்படின்னா அறியப்பட வேண்டியவன். நாமெல்லாம் நேயம், நேயம்னா அவனை அறியப்படும் அறிவு அப்படின்னு அர்த்தம். சேஷ சேஷி பாவம் அப்படின்னா எல்லாத்தையும் தன்னுடைய ஆதீனத்தில் வச்சுருப்பான், நாம் அவருக்கு அடிமை. ஸ்வம் சுவாமி பாவம், அவன்தான் சுவாமி எஜமானன், நாம் அவனுடைய கிங்கரர்கள், கைங்கரியபரர்கள். அடுத்ததா ஆதார ஆதேய பாவம், சமஸ்தத்தையும் தாங்கக்கூடியவன் அவன், நாம் அவனால் தாங்கப்படுறோம். கடைசியா 9வது உறவு சரீர ஆத்ம பாவம். அவன் சரீரி, அவனுக்குள்ள நம்மளாம் ஆத்மாவாக இருக்கோம். இப்படி 9 விதமான உறவு சொல்லப்படுறது நமக்கும் பகவானுக்கும். இப்படி சமஸ்த ஜீவகோடிகளுக்கும் எம்பெருமான் தான் சரீரம், அவனோட சரீரத்துக்குள்ள நம்மெல்லாம் அடக்கம். இப்படி நவவித சம்பந்தத்தை இந்த 9வது பாசுர பெண்மணியான மாமான் மகள் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காளாம். நன்னா தெரியுமா அவளுக்கு. அவன்கிட்ட நம்மளை ஒப்படைச்சாச்சு, அவன் இனிமே ரட்சிப்பான்கிற திட விஸ்வாசத்தோட டென்ஷனே இல்லாமல் ஆனந்தமாக தூங்குறாளாம் இந்த பெண்மணி. நம்ம கூட டென்ஷனே இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த பாசுரத்தை சொன்னால் போரும் அப்படின்னு சொல்லுவார் திருக்குடந்தை ஆண்டவர். எப்பெல்லாம் உனக்கு டென்ஷனாக இருக்கும் இந்த பாசுரத்தை சொல்லு, நீ வந்து டென்ஷனே போயிடும் அப்படின்வார். நம்ம சுவாமி தேசிகன் சொல்கிற நிர்பர நிர்பயோஸ்மி அப்படிங்கிறார். அவன்கிட்ட நம்ம ஒப்படைச்சுடணும் நம்மளை, அப்போ டென்ஷனே இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறார் அவர். இப்படி இருந்தாளாம் யாரு? சீதா பிராட்டி. எங்க? அசோக வனத்தில். இவளை சுற்றி 700 ராட்சசிகள், ஏகாட்சி ஏக கன்னிகை அப்படின்னு ஒத்திக்கு ஒரு காது தான் இருக்கும், ஒத்திக்கு ஒரு கண்ணு தான் இருக்கும், கோரமான ரூபம். ஒத்திக்கு வாய் எங்கே இருக்கும் அப்படின்னா பயத்துக்குள்ளே இருக்குமா வாய். ஒத்திக்கு குதிரை மாதிரி கை இருக்குமா. மற்றொருத்திக்கு யானையோட தும்பிக்கை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்குமா கால்கள். ரூபந்தான் இப்படி இருக்கு அப்படின்னா இவாளோட பேச்சை காது கொடுத்து கேட்க சகிக்காது. போறாத குறைக்கு ராவணன் வேற சீதா பிராட்டியை எனக்கு சம்மதமானவளா பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் இவா கிட்ட. அதனால நிமிண்டு கண்ணத்தை பேத்துருவோம், ஹிருதயத்தை பொளந்துடுவோம் அப்படின்னு எல்லாம் வாய்க்கு வந்தபடி திட்டுறதுகெல்லாம் உட்காந்து. ஒத்தி சொல்றானா, ஒரு புருஷன் எதிரில் வந்து கெஞ்சனா அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அவன் லோகநாதன். அவன் முன்னாடி ஒரு புல்லை பிடுங்கி போட்டு நீ பேசுறியே, ஏன்னா அவன் வந்து பேசுகிற போது ஒரு புல்லை நடுப்புற பிடுங்கி போட்டு தான் பேசுவான். திருணம் அந்தர தத் கிருத்வா அப்படின்னு. என்னைக்கும் என்ன திமிரு உனக்கு அப்படின்னு எல்லாம் திட்டுறதுகளாம். இத்தனைக்கும் பிராட்டி அசஞ்சே கொடுக்கல. உக்காண்டு ராமனை தியானம் பண்ணிகிட்டே இருக்கா, மனசுக்குள்ள ராம தியானம். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹனுமன் அங்கேருந்து வந்த, துவாம் தூ பிருஷ்டகதாம் கிருத்வா சங்கர்ஷ்யாமி சாகரம். அம்மா என்னோட முதுகில் ஏறி உட்காருங்கம்மா, நான் உங்களை கொண்டு போய் ராமர்கிட்ட சேர்த்துடுறேன் அப்படின்னு சொன்னார் ஹனுமன். நான் உன்னோட முதுகில் ஏறிண்டு வரதா இல்லை ஹனுமன்னு, சீத்தைய ஒரு ராட்சசன் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு கொண்டு வச்சான், அக்கறையிலேருந்து இக்கரைக்கு கொண்டு போய் சேர்த்தது ஒரு குரங்கு அப்படின்னு நாளைக்கு வால்மீகியே ஸ்லோகத்தை மாற்றி எழுதிடுவார். ராமரோட பத்தினி தானே இவள். ராமர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? மற்றவாள்லாம் வந்து ரட்சிக்கிறேன் ரட்சிக்கிறேங்கிறா, அந்த ராமருக்கு ரட்சிக்கிறதுக்கு சக்தி இல்லையா அப்படின்னு சாஸ்திரமே பொய்த்து போயிடும். நான் உன் முதுகில் வரமாட்டேன், ஏறி உட்கார மாட்டேன், அதனால அந்த தப்பை நான் ஒரு நாளும் பண்ண மாட்டேன், என் ராமனுக்கு அபகீர்த்தி வந்துடும், அதனால நான் நடக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியோடு இருந்தா. சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லிற் ஆற்றற்கு மாசு என்று அஞ்சி வீசினேன் அப்படிங்கிறார் கம்பரும்.
நீ என்ன ரட்சிக்கிறேன்னு சொல்றீரே, உம்ம வால்ல தீயை இட்டாளே, அந்த தீ நெருப்பு சுடாமல் இருக்கட்டும்னு நான் தானே அனுகிரகம் பண்ணினேன் உமக்கு. இதே நெருப்பு ராவணனை சுடட்டும்னு சொல்ல எனக்கு எத்தனை நாழி ஆகும். ஆனால் நான் சொல்ல மாட்டேன். என்னோட கற்பு கனலால் ராவணனையே நான் அழிச்சுடுவேன். அப்படி பண்ணால் என் ராமனுக்கு அது இழுக்கு. அவரோட வில் திறமையை பார்த்து தான் நான் இங்கே இருக்கணுமே தவிர என் சொல்ல பார்த்து நான் இருக்கக்கூடாது. நான் என்னோட ராமனுடைய சொத்தை அவர் காப்பார் அப்படின்னு இருந்தாளாம் சீதை அசோகவனத்தில். சீதை அசோகவனத்தில் இருந்த மாதிரி அந்த நிலையில் உள்ள படுத்துன்னு இருக்கா இந்த பெண்ணும். ரெண்டு பேரோட நிலையும் ஒன்று அப்படிங்கிறார்கள். பகவான் வருவான், ராமன் வருவான், கதவை தட்டி என்னை எழுப்பி என் கையை பிடிச்சி விஸ்வாசத்தோட அவன் என்னை அழைச்சுண்டு போவான்னு அந்த விஸ்வாசத்தோட படுத்துட்டு இருக்காளாம் இந்த பெண்மணி. சயன கிரகத்தில் இவள் படுத்துட்டுருக்கிற அழகை வர்ணிக்கிறது தான் இன்றைய நாள் பாசுரம், இந்த 9வது பாசுரம். அவ்வளவு விசேஷம் இந்த பாசுரம். எல்லா பாசுரமும் அப்படி தான் சொல்கிறோம். ஆண்டாளுடைய 30 பாசுரமும் தப்பாமல் சொல்லணும், அவ்வளவு வசத்தி எல்லா பாசுரமும். அந்த பாசுரத்தை முதல்ல நம்ம அனுசந்தானம் பண்ணுவோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமும் பலவும் நவீன்றேலோரெம்பாவாய். ஆண்டாள் கோஷ்டி இந்த தோழியுடைய கிரகத்துக்கு வந்த உடனே இவளுடைய அழகுலையும் இவளுடைய அறை அந்த ரூம் இருந்த அழகிலையும் அப்படியே அவள்லாம் மயங்கி போயிட்டா. இந்த அறையை வர்ணிக்க ஆரம்பிச்சுட்டாவா. விடிஞ்சதுக்கான அடையாளமே எதுவுமே சொல்லலை இந்த பாசுரத்தில். பாருங்கோ, எப்படி விடிஞ்சுடுத்துன்னு எல்லாரையும் கூட்டா இல்லையா, புல்லும் சிலம்பினா பரத்வாஜ பட்சி கத்தித்துன்னா. ஆனால் இந்த பெண்ணுக்கு அதெல்லாம் ஒன்றுமே சொல்லலை. அந்த அறை எப்படி இருந்ததுன்னு வர்ணிக்க ஆரம்பிச்சுட்டா. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ அப்படின்னா தூய்மையான ரத்தனங்கள்னால வாசனை புஷ்பங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கான் இவளுடைய அறை. அகில் புகை கமழறது, நிறைய விளக்குகள் பிரகாசிக்கிறது. இந்த பெண்ணே ஒரு விளக்கு போல பஞ்சனையில பள்ளி கொண்டிருக்கா. நிறைய விளக்குகள் பிரகாசிக்கலை, ஒரே ஒரு விளக்கு தான் ஏற்றி வச்சிருக்கா. சுற்றி என்ன அப்படின்னாக்க மணி மாடம் சுற்றி ஒரே கண்ணாடியெலாம் வச்சா. பெருமாள் கண்ணாடி அறை சேவையில் அவரை ஏழை பண்ணிட்டாக்க சுற்றி பார்த்தா கண்ணாடியாக இருக்கும். பெருமாள் எல்லா இடத்துலையும் தெரிவார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கான் இவளுடைய அறை.
அதனால அவள் பஞ்சனையில் பள்ளி கொண்டிருக்கா. இந்த பெண்ணோட அறை எப்படி இருந்ததுன்னா, எப்படி இருந்ததுங்கிறது அதே மாதிரியே இருந்ததுதான் எங்கே அப்படின்னாக்க சீதாராமர்களுடைய கல்யாண மேடை அப்படிங்கிறார் வால்மீகி. அலஞ்ச காரதாம் வேதிம் கந்த புஷ்பை சமந்தத அப்படிங்கிறது. அவ்வளவு அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது அந்த மேடை. இந்த பெண்ணுடைய கிரகம் மாதிரியே இருந்தது. நிறைய அந்த மேடையில் என்னுடைய குழந்தைகள் 4 பேரும் விளக்கு போல பிரகாசிக்கிறா அப்படிங்கிறார் ஜனக மகாராஜா. யாரு 4 பேர்? நமக்கு சீதா பிராட்டியை நன்னா தெரியும். லக்ஷ்மணனுடைய மனைவி ஊர்மிளை, மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி. இந்த 4 பேரும் என்னுடைய பெண்கள். இவாளே அற்புதமான விளக்கு அப்படிங்கிறார் ஜனக மகாராஜா. இவ தான் எனக்கு விளக்கு அப்படின்னு மமகன்யா முனிசிரேஷ்டக தீப்தா வந்தேரிவ அச்சிஷ அப்படிங்கிறார். லங்கை முழுக்க தான் திருடின்னு வந்த ரத்தனங்களால் அலங்கரிச்சிருந்தானா ராவணன். அவைகள்லாம் தூய மணிகளா? அவைகள்லாம் தீய மணிகள். அதனால அவைகள்லாம் என்னாச்சு அப்படின்னாக்கா ஹனுமனால தீக்கிரையாகி எரிஞ்சு போயிடுத்து அப்படின்னு சொல்கிறான். இந்த தோழி பஞ்சனையில் பள்ளி கொண்டிருக்கா. இவள் தூங்குறத உயர்ந்த இலக்கிய வார்த்தை, என்ன வார்த்தை? கண் வளரும் அப்படிங்கிற பதத்தை போட்டிருக்கா நம்ம ஆண்டாள். ஆண்டாளுடைய ஒவ்வொரு பதமும் ஒவ்வொரு பாசுரத்திலையும் அதி அற்புதமாக இருக்கும். ஏன் கண் வளரும்னு இந்த பெண்ணுக்கு போட்டிருக்கா அப்படின்னா பகவத் சம்பந்தம் உள்ளவள். கண் வளரும் அப்படின்னா ஆழ்ந்த தூக்கம் இல்லை, ஆழ்ந்த உறக்கம் இல்லை, பகவானை நினைச்சுண்டே கண் வளர்றாளாம். நீங்கள் பல திவ்ய தேசங்களுக்கு போங்கோ, எம்பெருமான் பள்ளி கொண்டிருப்பார். அவருக்கும் இந்த வார்த்தையை சொல்லணும், கண் வளரும். அண்ணா தூங்கலை, எல்லா ஜீவாத்மாக்கள்லாம் என்ன பண்ணுறா, அவளை எப்படி ரட்சிக்கலாம் அப்படியே நினச்சிண்டு படுத்துட்டு இருப்பாராம். கண் வளரும். ஸ்ரீரங்கத்துக்கு போங்கோ, பள்ளி கொண்டிருக்கிற அழகே அழகு அந்த ரங்கநாதர். ஆச்சரியமான சயன சேவை. போய் நின்னா காலை பார்க்கறதா, தலையை பார்க்கறதா, கண் அழகை பார்க்கறதா, கண் அழகை காட்டி மயக்கிடுவார். செவ்வரி ஓடி நீண்ட பெரியவாய கண்களை காமிச்சு எல்லாரையும் மயக்கிடுவார் ரங்கநாதர் சயன திருக்கோலத்தில். திரு எவளூர் அப்படிங்கிற கஷேத்திரத்தில் வீரராகவ பெருமாள் சாலகோத்திர மகரிஷி மேலே கையை வச்சுண்டு சயனிச்சுட்டு இருப்பார் அவர். அதே மாதிரி திருவனந்தபுரத்துக்கு போங்கோ, அங்கே அனந்த பத்மநாபன் சிவபெருமான் மேலே கையை வச்சுட்டு படுத்துட்டு இருப்பார். மாயவரம் திரு இந்தளூருங்கிற கஷேத்திரத்துக்கு போனால் சங்கு சக்கரம் கிரீடத்தோட சயன திருக்கோலத்தில் காட்சி கொடுப்பார் அவர். கும்பகோணம் ஆராவமுத பெருமாள் கேட்கவே வேண்டாம், முழுக்க படுத்துட்டு இருக்க மாட்டார், பாதி எழுந்த நிலை, அதை உத்தான சயனம் அப்படின்னே சொல்லுவாள். திருவட்டாருக்கு போனோம்னா அனந்த பத்மநாபனை கண்ணாடியில் பார்த்தா எப்படி இருப்பாரோ அப்படி திருப்பி வச்ச மாதிரி சயன திருக்கோலத்தில் காட்சி கொடுப்பாராம் அந்த திருவட்டாறு பெருமாள்.
இப்படி கண் வளரும் அப்படின்னு பெருமாளுக்கும் சொல்லப்படுறது, இந்த பெண்ணையும் கண் வளரும் அப்படிங்கிற வார்த்தைகள்னால சொல்றா நம்ம ஆண்டாள். கண் வளருங்கிற இந்த பதத்தை ஆழ்வார் எப்படி அனுபவிக்கிறார் பாருங்க. அடங்கச் சென்று இலங்கையை அழித்த அனுமன் புகழ் பாடி தம் குட்டன்களை குடங்கை கொண்டு மந்திகள் கண் வளர்த்தும், கண் வளரும் அப்படிங்கிறத கண் வளர்த்தும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே அப்படிங்கிறது. கோவர்த்தன மலையில சின்ன சின்ன குரங்குகள் எல்லாம், அந்த ஆண் குரங்குகள் என்ன பண்ணுமா, தூங்க பண்ணுமா. எப்படி தூங்க பண்றது அப்படின்னா, லங்கைக்கு போய் சீதா பிராட்டியை பார்த்துட்டு அந்த லங்கையை கொளுத்திட்டு சக்சஸ்ஃபுல்லாக திரும்பி வந்த ஹனுமனுடைய புகழை பாடுறதுகள் அப்படின்னு சொல்கிறார். மந்திகள் கண் வளர்த்தும் குடங்கை கொண்டு அப்படின்னு வார்த்தை போட்டிருக்கார். கோவர்த்தன மலைகளில் செடி கொடி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சு ஒரு ஜூலா மாதிரி பண்ணிடுமா, தொட்டில் மாதிரி பண்ணிடுமா. அந்த தொட்டிலில் தன்னுடைய குரங்கு குட்டிகளை போட்டு அனுமனோட புகழை பாடி தூங்க பண்ணுறதுகள் அப்படின்னு. குரங்குகள் தூங்க பண்ணுறதுக்கு எதுக்கு கண் வளரும்னு போடணும்? குரங்குகள்லாம் தூங்க ஜூலா ஆட்டி தூங்க பண்ணித்து அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அதுகளுக்கு போய் ஏன் இந்த மாதிரி இந்த வார்த்தையை போடணும்? இது சாதாரண பதத்தை போட்டிருக்கலாமே அப்படின்னா, ஏன் பெரியாழ்வார் அந்த பதத்தை போட்டிருக்காருன்னா, கோவர்த்தன மலை கிருஷ்ண ஸ்பரிசம் பட்டது. அந்த மலையில உள்ள சகல ஜீவராசிகள், குரங்குகள் இருந்தால் குரங்கா இருந்தாலும் எல்லாரும் வணக்கத்துக்கு உரியவர்கள் அப்படிங்கிறதுனால மந்திகள் கண் வளர்த்தும் அப்படின்னு அவர் போட்டிருக்கார். அவ்வளவு வசத்தி அந்த கோவர்த்தன மலை. குரங்குக்கே கண் வளர்த்தும் அப்படின்னு பதம் போட்டா, ராமனுடைய தியானத்திலேயே அனவரதமும் இருக்கக்கூடிய ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு சொல்லுற போது துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே அப்படின்னு அழைக்கிறா நம்ம ஆண்டாள் இவளை. மாமான் மகளே அப்படின்னா இதுதான் உயிர் நாடியான பதம் இந்த பாசுரத்தில். எம்பெருமான் மேல மகா விஸ்வாசத்தோடு இருக்கிற இந்த பெண்ணுடைய உறவு வேணும் தனக்கு அப்படின்னு ஆசைப்பட்டா ஆண்டாள். அதனால மாமான் மகளே அப்படின்னு அழைக்கிறார். சாதாரணமாக உறவுகள்லாம் ரெண்டு விதம்னு சொல்லுவாள். என்ன ரெண்டு விதம் அப்படின்னாக்க, நம்ம ஆத்ம பந்துக்கள் தேக பந்துக்கள்னு ரெண்டு பேரை சொல்லுவாள். தேக பந்துக்கள் நம்ம அப்பா அம்மா கூட பிறந்தவா, இவாள்லாம் கூட இருக்கிறவாள்லாம் தேக பந்துக்கள். இவாள்லாம் அனுகூல சத்ருன்னே பேர். நமக்கு சரிப்பட்டு வரமாட்டா. நமக்கு இன்னைக்கு கோவிலுக்கு போகணுன்னா அவள் வேண்டான்னுவா, அனுகூல சத்ரு. ஆத்ம பந்துக்கள் யார் அப்படின்னாக்க மகான்கள், ஆச்சாரிய புருஷர்கள், இவாள்லாம் ஆத்ம பந்துக்கள். இவா நம்மளை அழகாக பகவானுடைய திருவடியில் கொண்டு போய் சேர்த்துடுவா அப்படின்னு சொல்லுவாள். கூரத்தாழ்வான் ராமானுஜருடைய பந்தம் தனக்கு இல்லையே, ராமானுஜரோட முதலியாண்டானுக்கு மட்டும் இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாராம். அப்பேற்பட்ட ஒரு ஆத்ம பந்து நமக்கு கிடைக்கல, ஆத்ம பந்து கிடைச்சிருக்காரு, ஆனால் அவரோட உறவு கொண்டாட முடியலையேன்னு வருத்தப்பட்டாராம்.
அதனால் இந்த உறவுகள், இவளுடைய உறவு வேணும், மாமான் மகளா இவள் என் தனக்கு வேணும்னு ஆசைப்பட்டாளாம். அதனால் மாமான் மகளே அப்படின்னு அழைச்சா. மனசுக்கு ரொம்ப பிடிச்சவாள ஆயிட்டா உறவு சொல்லி அழைக்கணுங்கிற ஆசை வந்துடுமா? ராமபிரானுக்கு அப்படித்தான் ஒரு ஆசை வந்துடுத்தான். என்ன ஆசை வந்தது அப்படின்னா, காட்டுக்கு போனப்புறம் இவர் காட்டுக்கு போனதுனால தசரதற்கு நிறைய பிள்ளைகள் கிடைச்சுட்டா அப்படின்னு கம்பராமாயணத்தில் பாடல் ஒன்று. குகனோடு ஐவரானோம் முன்பு, பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம், எம் முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானோம், புகழரும் காணம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை அப்படின்னு கம்பராமாயண பாடல். காட்டுக்கு வந்ததுனால குகன்கிற ஐந்தாவது சகோதரன் எனக்கு கிடைச்சுட்டான் அப்படிங்கிறார். குன்று சூழ் மகன் சுக்ரீவன், அவனோட நாங்கள் எல்லாருமா சேர்ந்து 6 பேர் ஆயிட்டோம். கடைசியாக விபீஷணன் கிடைச்சான், நாங்கள் 7 சகோதரர்கள் ஆயிட்டோம். தசரத சக்கரவர்த்திக்கு 7 பிள்ளைகள் கிடைச்சுட்டா அப்படின்னு கம்பராமாயணத்தில் பாடல். இப்படி குகன், சுக்ரீவன், விபீஷனோட உறவு கொண்டாடணும்னு ஆசைப்பட்டார் ராமச்சந்திர பிரபு. பாகவதத்தில் கூட வியாச பகவானை நம்ம சொல்கிற போது வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரம கல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம் அப்படின்னு சொல்லுவார். ராமான்னு பேர் வச்சவர் வசிஷ்டர், தசரத குலத்துடைய குலகுரு அவர். வியாசருக்கு முன்னால பிறந்தவா பின்னால பிறந்தவகா இத்தனை பேரையும் சொல்லி உத்தம குடும்பத்தில் தோன்றியவர் யார் அப்படின்னாக்க வசிஷ்டர் அப்படின்னு சொல்லப்படுறது. ராமர் அவதரிக்கிறார் அப்படின்னு வால்மீகி கிட்ட நாரதர் சொல்ற போது என்ன சொல்றார்? அந்த ஸ்லோகத்தை பாருங்கோ. இச்வாகு வம்ச பிரபவோ ராமோ நாம ஜனைஸ்ருதக. ராமான்னு ஆரம்பிக்கல இந்த ஸ்லோகம். எப்படி ஆரம்பிக்கிறது? இச்வாகு வம்ச பிரபவோ, இச்வாகு வம்சத்தில் வந்தவர்கள் எல்லாரையும் சொல்றார்கள் இந்த இடத்துல. அந்த மாதிரி ஆயர்பாடியில் திருமேனி சம்பந்தம் வேணும்னு ஆசைப்பட்டு மாமான் மகளே அப்படின்னு அழைக்கிறா நம்ம ஆண்டாள் இந்த தோழியை. மாமான் மகளேன்னு அழைச்சுட்டு என்ன சொல்றா? மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்னா. அப்படி சொல்லியும் இவ கதவு திறக்கலை. அந்த சமயம் அந்த அறையில் மெதுவாக அப்படி போயின்னு இருக்காளாம் அவளுடைய அம்மா. அந்த அம்மாவை பார்த்துட்டா, அந்த மாமியை பார்த்துட்டா. அவளை எப்படி அழைக்கிறா? மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னா. அவ அம்மா ஒத்தி தானே போகிறா, ஏன் மாமீர்னு ப்ளூரல் போட்டிருக்கா அப்படின்னா, மனைவிங்கிறவோ 6 in 1.
6 காரியங்களை செய்யக்கூடியவள் மனைவி. அதனால அவளுக்கு அந்த ஒசந்த வார்த்தை மாமீர் புளூரல் போட்டிருக்காளாம். என்ன 6 காரியங்களை செய்கிறா? அன்னை தயையும், ஒரு தாய் மாதிரி கருணையோடு இருக்கக்கூடியவள். அடியாள் பணியும், வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் வீட்டில் செய்வா. அலர் பொன்னின் அழகும், லக்ஷ்மீகரமாக இருப்பா பார்க்கறதுக்கு. பூமி பொறையும், பூமி பிராட்டி மாதிரி பொறுமையோடு இருக்கக்கூடியவள். வனமுலை வேசி துயிலும், தனிமையில் கணவனை சந்தோஷப்படுத்துவா. விரல் மந்திரி மதியும் பேசில், சில சமயத்தில் கணவனுக்கு ஐடியா கொடுப்பா, இதை பண்ணலாமே அதை பண்ணலாமேன்னு ஐடியா கொடுப்பா. இவள் உடையாள் பெண். அதனால்தான் மாமிக்கு அவ்வளவு மரியாதை, மாமீர் அப்படின்னு போட்டிருக்கானாம். என்றைக்குமே நம்ம பெண்கள்லாம், இங்கே ஒரு ஆண் கூட இல்லை, பெண்கள் தான் சொல்லிடலாம். நல்ல வேளை ஒருத்தர் நிற்கிறார். பெண்கள் என்றைக்குமே ரொம்ப ஒசத்தி. தம்பதிகளில் ஆண்கள் செய்யக்கூடிய பாபங்கள் இருக்கு இல்லையா, அது பெண்களுக்கு வரவே வராது, ஒட்டவே ஒட்டாது. அந்த பாபம் ஆண்களோடையே நின்று போயிடும். ஆனால் அவர் செய்யக்கூடிய புண்ணியம் இருக்கு இல்லையா, அந்த புண்ணியத்தில் பாதி 50% மனைவிக்கு வந்துடுமா. அதே மாதிரி மனைவி செய்யக்கூடிய பாபங்கள் இருக்கு இல்லையா, பாதி கணவனுக்கு போயிடும். பாவம் அவ புண்ணியத்தில் பங்கே கிடையாது. நீ என்ன புண்ணியம் பண்ணாலும் அந்த பங்கு அவருக்கு போகாது. நான் செய்கிற பாபந்தான் நம்ம கணவருக்கு போகுமா. இப்பேற்பட்ட, இப்படின்னு நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவ்வளவு ஒசத்தி பெண்கள். அதனால் மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னு அழைச்சார்கள். அவள் எழுந்துக்கிறதா தெரியலையேம்மா அப்படின்னு சொன்னாளா அந்த மாமி. அதுக்கப்புறமா உன் மகள் உடனே கேட்குறா, உன் மகள் ஊமையோ அப்படின்னு கேட்டா. உன் ஊமையாவோ அப்படின்னு கேட்டா. மாமி சொல்கிறா, இல்லை இல்லை, அவ ரொம்ப நன்னா பேசுவா. கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம்னு எப்பவும் ராமா ராமா ராமான்னு தான் சொல்லிகிட்டே இருப்பா அப்படின்னா. உடனே கேட்குறா, அப்போ அவ செவிடா அப்படின்னு கேட்டா. என் பெண் எப்பேற்பட்டவள் தெரியுமாமா, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்த கிருதமஸ்த காஞ்சலிம் அப்படின்னு எங்கெங்கே ரகுநாதனுடைய கீர்த்தனம் நடக்கிறதோ, எங்கெங்கே யார் யார் ராமா ராமான்னு சொல்கிறாளோ, எங்கெங்கே ராமாயணம் வாசிக்கிறாளோ, எங்கெங்கே ராமாயணத்தை அதை போய் கேட்கணும்னு ஆசையோடு போய் உட்காண்டிருப்பா. யாரை மாதிரி? அனுமனை போல அப்படின்னா. அப்போது அந்த ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார், பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம்னு கண்ணீர் விட்டுண்டு ஆஞ்சநேயர் கேட்குறாரே, அந்த மாதிரி இவளும் உட்காந்து கேட்டுன்னு இருப்பாமா, இவ செவிடு இல்லை அப்படின்னா. அப்படின்னா உங்கள் பெண் சோம்பேறி அப்படின்னா. சோம்பேறிங்கிறதுக்கு அனந்தலோ அப்படின்னு வார்த்தை போட்டிருக்கா.
அதுக்கு அம்மா சொல்கிறா, சோம்பேறி தான், ஆனால் என்ன சோம்பேறி தெரியுமா? வாழும் சோம்பல். எம்பெருமானை பற்றி சிந்திப்பதே வாழ்ச்சி அப்படின்னு இருப்பா, மீதி வேலையெல்லாம் அனாவசியம் அப்படின்னு நினைப்பா. அப்படி இருக்கணும். சோம்பேறி அப்படின்னா பகவானை பற்றி எல்லாத்தையும் கேட்டுக்கணும், மற்ற விஷயங்களெல்லாம் கேட்டுக்கூடாது. அதனால சோம்பேறி. இவளை பார்த்தா உடனே சோம்பேறியா தெரியலையே அப்படின்னா மாமி, உடனே யாரோ மந்திரிச்சு விட்டுருக்கா மாமி அப்படின்னு அடுத்த வார்த்தையை போடுறா. மயங்கி இருக்காளாம். ஆஞ்சநேயர் சீதா பிராட்டி அசோகவனத்தில் பார்க்கறதுக்கு போனார். அப்போது ராட்சசிகள் எல்லாரும் இருந்தா இல்லையா, அப்போது ஒரு மந்திரம் போட்டுட்டாராம். ஒரு மந்திரத்தை போட்டு அவள்லாம் மயக்கத்தில் இருக்கிற மாதிரி வச்சுட்டார் அப்படின்னு கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்கிறார். ஒரு விஞ்சை வினை செய்தான் அப்படிங்கிறார். ஏதோ ஒரு மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அவள்லாம் மாண்டு போன மாதிரி உட்காத்தி வச்சுட்டு சீதையோட பேசின்னு இருந்தாராம் இவன். என்னடி இப்படி சொல்கிறேள், என் பெண்ணை பார்த்து ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோங்கிறேளே, இவளை எப்படி நான் எழுப்புவேன் அப்படின்னு கேட்டா, கவலைப்படாதீங்கோ மாமி, எப்பேற்பட்ட மந்திரம் போட்டாலும் எங்கிட்ட ஒரு மகா மந்திரம் இருக்குது அப்படின்னா ஆண்டன். அது என்ன மந்திரம்? நாமம் பலவும் நவின்று அப்படின்னு ராமருடைய சகஸ்ர நாமம் இருக்குமா, அதை சொன்னால் எழுந்துடுவா. அந்த சகஸ்ரநாமம் கூட ஃபுல்லாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதோடைய சுருக்கத்தை சொல்கிறேன் கேளுங்கோ. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு இதை மட்டும் சொன்னால் போதும், அவ எழுந்து நுடுவா. பல நாமங்கள், நாமம் பலவும் நவின்று ஏலோரெம் பாவாய். அந்த ராமன் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலி தெரியுமா அப்படிங்கிறார். எப்பேற்பட்டவன் அவன்? மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படின்னு இப்படி முக்கியமான 3 திருநாமங்களை இந்த பாசுரத்தில் வச்சிருக்கா. வேறு யாராலையும் செய்ய முடியாத செயலை செய்யக்கூடியவன் மாமாயன் ராமன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றா ராமனை. எப்படி மாமாயன் அவன்? திரிபுர சம்ஹாரத்துக்கு சிவபெருமான் உபயோகிச்சுட்டு இருந்தார் ஒரு வில்லு, அது சிவதனுஷ் அப்படின்னு பேர் அதுக்கு. அந்த சிவதனுஷை ஜனககுல முன்னோரான தேவராதன் அப்படிங்கிறவர்கிட்ட கொடுத்து வச்சிருந்தார் சிவபெருமான். அந்த குலத்தில் வந்தவா, ஜனக குலத்தில் வந்தவா எல்லாரும் அதை வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தா அந்த சிவதனுஷை. அந்த வில்லோட பெருமை என்ன அப்படின்னா, யாராலையும் அதை அசைக்கவே முடியாது. அதை ராஜசபைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு 5000 பேர் சேர்ந்து தூக்கிண்டு வந்தால் தான் ராஜசபைக்கே தூக்கிண்டு வர முடியும். ஆனால் ஒரு நாளைக்கு சீதா பிராட்டி 3-4 வயசு குழந்தைகளோட விளையாடின்னு இருக்கா, பந்து விளையாடின்னு இருக்கா. அந்த பந்து அந்த வில்லுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் போயிடுதான். என்ன பண்ணுறது, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. வில்லை அனாயசமாக இடது கையால் தூக்கி வச்சுட்டு பந்தை எடுத்துன்னு வந்துட்டாள். அதே மாதிரியே நம்ம ராமச்சந்திரமூர்த்தியும் அனாயசமாக அந்த வில்லை எடுத்து நான் ஒளி எழுப்பினர். அந்த சமயம் ஒளி எழுப்பின உடனே வில்லை முறிச்சுட்டார். கையால் எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டார்கள் அப்படிங்கிறார் சபையில் உள்ள அனைவரும். இப்படி இவா ரெண்டு பேரில் தான் அந்த வில்லை 5000 பேர் தூக்கக்கூடிய அந்த வில்லை இவா ரெண்டு பேரும் அனாயசமாக எடுத்துட்டாளாம். மாமாயன் அற்புதம் அச்சித்தியம் ச அதற்கிதம் இதம் மயா அப்படின்னு ஜனக மகாராஜா அதி அற்புதமான காரியம் பண்ணிட்டப்பா, அச்சிந்தியமான காரியம், யாராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாத காரியத்தை செஞ்சான் ராமன்னு கொண்டாடுறார் ஜனக மகாராஜா இந்த அதிசயத்தை பார்த்து. இப்பேற்பட்ட மாமாய செயலை பண்ணின இந்த ராமன் என்ன ஆயிட்டான் இப்போ? மாதவனா ஆயிட்டான். மாதவன் அப்படின்னா ராமன் தான் மாதவன். ஏன் மான்னா லக்ஷ்மி, சீதாதேவி தான் மகாலட்சுமி. அவளுக்கு தவனாகனா கணவனாக ஆயிட்டார். இந்த வில்ல முறிச்சதுனால கல்யாணம் ஆயிடுத்து மாதவனா ஆயிட்டாராம். வால்மீகி ராமாயணம் அன்னைக்கே சொன்னேன், கிரந்தம் எழுத ஆரம்பிக்கிற போது முதல் நாள் அவதாரிகையில் மா நிஷாத பிரதிஷ்டாந்தவ பகவத் சாஸ்வதி சமா அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். மா நிஷாத, மான்னா மகாலட்சுமி, நிஷாதனா அருகில் இருப்பவள், மகாலட்சுமியின் அருகில் இருக்கக்கூடியவன் அந்த நாராயணன், அவன்தான் மாதவன் அப்படிங்கிறார் வால்மீகி இந்த இடத்துல. இப்படி மாமாயன் மாதவன் அவன்தான் வைகுந்தன். வைகுந்தத்தில் இருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் தான் ராமனா அயோத்தியில் அவதாரம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறார். சீதா கல்யாணமெல்லாம் ஆயிடுத்து, எல்லாரும் அயோத்திக்கு திரும்புறா. வழியில் இன்னொரு வில்லையும் முறிக்கணும், முறிச்சு தான் வைகுந்தன்னு நிரூபிக்கிறதுக்காக யார் வந்துட்டா அப்படின்னாக்க பரசுராமர் எதிர்ப்புற வந்துட்டார். இவாளை போக விடாமல் தடுத்து பரசுராமர்கிட்ட விஷ்ணு தனுஷ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வில் இருந்தது. பரசுராமர் பிரபுவை சீன்ற மாதிரி, ராமரை சீன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். சிவதனுசை முறிச்ச நீ இந்த விஷ்ணு தனுசையும் நான் ஏற்றுவியோ அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே ராமர் சொன்னார், அவசியம் செய்யறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லையும் நான் ஏற்றி அதில் ஒரு பானத்தை பூட்டி பரசுராமுடைய கர்வத்தை பங்கம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்கிறார் அந்த இடத்துல. அந்த சமயம் பரசுராமர் சொல்கிறாராம், அக்ஷயம் மதுகந்தாரம் ஜானாமித்வாம் சுரேஸ்வரம். நீதான்ப்பா மதுவை, மதுகந்தாரம்னா மதுங்கிற அரக்கனை அழிச்சவன் நீதான்ப்பா அந்த விஷ்ணு, சுரர்களுக்கெல்லாம் ஈஸ்வரன் நீ அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுத்து அப்படின்னாராம் பரசுராமர்.
இந்த நிகழ்ச்சியை பெரியாழ்வார் அழகாக பாடுறார். என் வில்வலி கண்டு போ என்று எதிர்வந்தான், தன் வில்லினோடு தவத்தை எதிர்வாங்கி முன்வில் வலித்து முதுபெண் உயிர் உண்டான், தன் வில்லின் வன்மையை பாடிப்பற தாசரதி தன்மையை பாடிப்பற அப்படின்னு இப்பேற்பட்ட ராமனுடைய பல்வேறு திருநாமங்களை இந்த இடத்துல ஆண்டாள் சொல்லியிருக்கா. மாமாயன், மாதவன், வைகுந்தன் அப்படின்னு பல நாமங்கள் இருக்குது. அந்த நாமங்களில் எதை சொன்னாலும் நம்மளுடைய துயர், என்ன துயர் வந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அது எல்லாம் போயிடும். மந்திரிச்சவாள்லாம் இந்த நாமத்தை சொன்னால் எழுந்துடுவா, அதனால் கவலைப்படாதீங்க மாமி, நாங்கள்லாம் இந்த நாமங்களை நாங்கள் சொல்கிறோம், உங்கள் பெண் எழுந்துடுவா அப்படின்னு சொன்ன உடனே இந்த நாமத்தை சொன்னார்கள். இந்த கோஷ்டியில் அந்த பெண்ணும் எழுந்து வந்து இவாளோட கலந்துட்டா. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.